காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 110. புது மதங்களில் பெரிய வித்யாசாலைகள். புத்தரும் ஜெயினரும் புது மதங்கள் உண்டாக்கிய போது பிராமணன் சொல்லி வந்த வேத பிரமாண்யம், வைதிக அனுஷ்டானம், வர்ண விபாகம் இவை அந்த மதங்களில் இல்லை. வேதத்தை இன்னார்தான் அபியசிக்கலாம், இன்னார் கூடாது என்று விதி இருப்பது போல் இல்லாமல் அந்த மதங்களில் எல்லாரும் அவர்களுடைய ஆதார கிரந்தங்களை படிக்கலாம் என்று வைத்தார்கள். இதனால் அவர்கள் சர்வ ஜனங்களுக்குமாக பழைய வைதிக குருகுலங்கள் போல சின்னதாக இல்லாமல் பெரிய பெரிய வித்யாசாலைகள் வைக்க வேண்டியதாயிற்று. சர்வ ஜனங்களும் சேருவதற்கு சாதகமாக இன்னொன்றும் சேர்ந்து கொண்டது. குருகுலங்களில் வியாக்கரணத்தினால் நன்கு சுத்தி செய்யப்பட்ட சம்ஸ்கிருத சாஸ்திரங்களே போதிக்கப்பட்டன. சாமானிய ஜனங்களுக்கு சம்ஸ்கிருதம் வராது. அவர்கள் அதன் கொச்சையான பிராகிருத பாஷைகளைத்தான் அறிவார்கள். புத்த மதத்தின் ஆதார நூல்களாகிய திரிபிடகம் என்ற 3 தொகுப்புகளும் பாலி என்கிற பிராகிருத பாஷையிலேயே எழுதப்பட்டன. ஜைனர்களின் ஆதார நூலான அங்கங்கள் என்பவையும் பிராகிருத பாஷைகளில் இன்னொன்றான அர்த்தமாகதி என்பதில்தான் எழுதப்பட்டவை. பொதுமக்களுக்கு எழுத்தறிவு இல்லாத நிலையில் ஒரு தேசத்தில் பலவந்த முறையில் போகாமல் மதமாற்றம் செய்யும் போது அதற்கு பள்ளிக்கூடம் வைத்து அவர்களுக்கு கல்வி அறிவு தந்து தங்கள் சமய நூல்களை சொல்லிக் கொடுப்பது ஒரு முக்கியமான அங்கமாகிவிடுகிறது. கிறிஸ்தவ மிஷனரிகள் விஷயம் நமக்கு தெரிந்ததுதானே. 500 வருஷத்துக்கு முந்தி நானக் இதே போல பஞ்சாபில் தம்முடைய சீக்கிய மதத்தை பரப்ப நினைத்த போது அந்த பாஷைக்கு முறையாக லிப்பியே இல்லை. அதனால் லிப்பியும் மதகுருவே கண்டுபிடிக்க வேண்டியதாயிற்று. நானக்கை அடுத்து குருவாக வந்து அவர் உபதேசங்களை எல்லாம் திரட்டி பிரச்சாரம் செய்த அங்கத் என்ற குருவினால் குருமுகமாக உண்டானதாலேயே அந்த லிபிக்கு குர்முகி என்று பெயர். அடித்து பிடித்து தங்கள் மதத்துக்கு மாற்றாமல் சாத்வீகமாக அல்லது சாமர்த்தியமாக மாற்ற நினைக்கிற மதஸ்தர்கள் பொதுமக்களுக்கு வித்யாசாலைகள் வைப்பதன் மூலமும் அதை சாதித்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் பாயிண்ட். அறிஞர்களுக்கே தெரிந்த சம்ஸ்கிருதத்தை விட்டு பொதுஜன பாஷையான பிராகிருதத்துக்கு ஏற்றம் தந்து பௌத்த ஜைனர்கள் இந்த உபாயத்தை கையாண்டார்கள். ஆனால் போக போக தத்துவவாதங்கள் கிளைவிட்டு கொண்டே போய் நுட்பமான விஷயங்களை சொல்ல வேண்டி வந்ததில் பிற்கால பௌத்த ஜைனர்களும் சம்ஸ்கிருதம்தான் இதற்கு ஏற்ற பாஷை என்று கண்டுகொண்டார்கள். அதிலேயே புஸ்தகங்கள் எழுத ஆரம்பித்தார்கள். கிபி 7ஆம் நூற்றாண்டில் ஹர்ஷவர்தனன் காலத்தில் சைனாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த ஹுவான் சாங் பௌத்தர்கள் சம்ஸ்கிருதத்திலேயே தங்களுடைய ஆலோசனைகளையும் வாதங்களையும் நடத்தினார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அது எப்படியானாலும் ஆரம்பத்தில் சர்வ ஜனங்களுக்கும் சர்வஜன பாஷையிலேயே கல்வி என்று அவர்கள் ஆரம்பித்ததில்தான் விஸ்தாரமான வித்யாசாலைகள் முன்னை விட அதிகமாக ஏற்படலாயின.